ஹலோ விவாஸ், 60 வருடத்திற்கு பிறகு மீண்டும் தேடினாலும் கிடைக்காத மிக மிக அபூர்வமான சனி சர்வ ஏகாதசி திருவோண விரதமானது சேர்ந்து நாளைய ஒரே தினத்துல வரப்போகிறது. கிட்டத்தட்ட நாளைய ஒரே நாள்ல பெருமாளுக்கு உரிய சிறப்பான 3 விஷயங்களும் சேர்ந்து ஒரே தினத்துல வரப்போகிறது. பொதுவாகவே சனிக்கிழமை என்று சொன்னால் அது பெருமாளுக்கு உகந்த நாள், பெருமாளை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சனிக்கிழமை அன்றே பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உரிய சிறப்பான திதி என்று சொல்லக்கூடிய சர்வ ஏகாதசி திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. இதோடு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவோண விரதமும் பார்த்தீங்கன்னா இன்றைய இந்த ஆவணி மாதத்தோடு சேர்ந்து வந்திருக்குங்க. இப்படி பல சிறப்பம்சங்கள் அனைத்துமே பெருமாளுக்கு உரிய ஒரு சிறப்பான நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நாளைய நாள் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிற விஷயம். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அபூர்வமான நாளில் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம் மற்றும் செல்வம், கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடத்தையும் போக்கிக் கொண்டு நமக்கு எது தேவைப்படுதோ நாம நினைச்சது எல்லாமே நமக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நாளைய நாளானது நமக்கு அமைய போகிறது. ஸோ இதற்கு நீங்கள் உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த ஒரே ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில உடனடியாக மாற்றம் ஏற்படுவதை நீங்க பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ளலாம். சாதாரணமாக பெருமாளுக்கு உரிய ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கக்கூடிய நாளிலேயே இந்த பரிகாரத்தை செய்துட்டு வந்தாவே அபரிவிதமான பலனானது உடனடியாக கிடைக்குங்க. அதுலயும் நாளை வந்திருக்கக்கூடிய நாளும் ஒரே நாள்ல 3 சிறப்புகள் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான நன்னாளாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நாளில் நீங்க மனதார ஒரே ஒரு முறை ஒரு நொடி பொழுது அந்த பெருமாளை நினைத்து அவருடைய திருமந்திரமான ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு திருமந்திரத்தை உச்சரித்துட்டு வந்தாவே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மனம் மகிழும்படியான ஏதாவது ஒரு சம்பவமானது அன்றைய நாள் முடிவதற்குள்ள நடக்க ஆரம்பிக்குங்க. அந்த அளவிற்கு மிக மிக அற்புதமான புண்ணியம் நிறைந்த ஒரு நாளாக இருக்க போகிறது. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. எனவே இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ஒரு அருமையான நாளில் நம்ம எப்படி பூஜைகள் செய்யணும், எந்த நேரத்தில் செய்துட்டு வந்தால் அது முறையானதாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதோடு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. பெருமாளின் ஆசையால் நீங்கள் நினைச்சது நடக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
14/9/2024 சனிக்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா அபூர்வமான இந்த பெருமாளுக்கு உரிய சிறப்பம்சங்கள் அனைத்தும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது சனி திருவோண விரதத்தோடு சேர்ந்து சர்வ ஏகாதசியாகவும் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய நாள் மாலை நேரம் சரியாக 6 மணியில இருந்து 6:30 மணி வரையிலான இந்த ஒரு 30 நிமிஷத்துல தான் அந்த ஒரு எளிமையான பூஜைகளை செய்து நம்முடைய வாழ்க்கையை நமக்கு பிடித்தமான முறையில நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள போகிறோம். அதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம் 1, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மஞ்சள் துணி. மஞ்சள் துணி கிடைக்கலன்னா வெள்ளை துணியை நீங்கள் மஞ்சளில் நனைத்து கூட நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை வைத்து தான் நம்ம சிறப்பான பூஜைகளை செய்ய போகிறோம். அதே போல் இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் சந்தேகம் இருக்குங்க, இந்த பொருட்கள் எல்லாமே ஏலக்காய் கிராம்பு எல்லாமே எங்கள் வீட்டிலேயே இருக்குங்க, அதையே நான் பயன்படுத்தலாமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதை நீங்கள் சமையலுக்கு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் கூட நீங்கள் எடுத்துருக்கலாம். அதாவது குளித்து முடித்து சுத்தபத்தமாக தான் இருக்கும்போது அந்த பொருட்களை நீங்கள் எடுத்து படுத்திருப்பீங்களா அப்படிங்கிறது நம்மளால் வந்து தெளிவாக சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாம் வந்து பூஜைக்கு பயன்படுத்துகின்ற போது நம்ம புது பொருட்களாக சுத்தபத்தமாக குளித்து முடித்ததுக்கு அப்புறமேட்டு தான் அந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து அதன் பிறகு தான் இந்த பூஜைகளை நம்ம செய்து வர வேண்டுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த பொருட்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் கடைகளில் இருந்தே வாங்கிட்டு வந்து வைங்க. ஒருவேளை இல்லைங்க நாங்கள் இப்போதான் சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம், இந்த மாதிரி அதாவது ஏலக்காய் இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நாங்கள் பேக்கெட் பிரிக்காமையே இருக்குங்க, அதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பொருட்களை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாது. பச்சை கற்பூரம் வந்து வீட்டில் நாங்கள் பூஜை அறையில் வச்சுருக்கோங்க, அதை நாங்கள் பயன்படுத்தலாமானா இதுவும் தவறு கிடையாதுங்க, தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்காமல் கை வைக்க மாட்டோம். ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக தான் இருப்போம். அந்த பொருட்களையும் நம்ம உபயோகப்படுத்தும் போது சுத்தபத்தமாக தான் இருப்போம். ஸோ அதனால் பச்சை கற்பூரத்தை நீங்கள் வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த பொருளையே கூட பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. ஸோ நாளைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. காலையிலேயே பூஜை அறையில் காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து பெருமாளை மனதார நினைத்து கொண்டு விரதம் இருக்கக்கூடியவர்கள் விரதம் அனுஷ்டித்து இந்த பூஜையை செய்துட்டு வரலாம். விரதம் அனுஷ்டிக்க முடியாதவர்கள் வெறும் இந்த பூஜையை மட்டும் செய்துட்டு வரலாங்க. சரிங்க. அதே போல துளசி இலைகளையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா துளசி இலைகளானது எங்கு வாசம் இருக்கிறதோ அங்கு திருமால் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா துளசி இலைகளையும் பார்த்தீங்கன்னா வைத்துக்கோங்க பூஜையில். அதே போல் பெருமாளுடைய கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் மாலை நேரத்தில் பெருமாளுக்கு துளசியை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அந்த அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொடுத்து பூஜை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு அங்கே அந்த அர்ச்சகர் கையால் கொஞ்சம் துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளானவர் நம்முடைய வீடு தேடி வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நல்லதையும் செய்வார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஸோ கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் இந்த ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் மாலை நேரம் சரியாக 6 மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய சிலைகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக்கோங்க. பிறகு துளசி இலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையாலேயே மாலையாக கட்டிக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சமாக நீங்கள் மாலை போல் கட்டி, இல்லைன்னா வந்து பூ போல் கட்டி அதை நீங்கள் பெருமாளுடைய தலைப்பகுதியில் வச்சுடுங்க. மாலையாக கட்டினீங்கன்னா கழுத்து பகுதியில் போட்டு விட்டுருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெருமாளுக்கு முன்பாக அமர்ந்துக்கோங்க. பெருமாளுக்கு முன்பாக 2 அகல் விளக்கு வைத்துட்டு அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதே போல் நீங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பெருமாளுக்கு அந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு அந்த தீப ஒளியில பெருமாள் நம்முடைய வீட்டில் எழுந்தருளி இருப்பதாக நினைத்து கொண்டு ஒரு கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சமாக துளசி இலைகளை பறித்து அதில் நீங்கள் போட்டு வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அமர்ந்து ஒரு மஞ்சள் துணியை நான் எடுத்து வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அந்த மஞ்சள் துணியில் வந்து 1 ரூபாய் நாணயம், கொஞ்சமாக துளசி இலை, மஞ்சள் குங்குமம், அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வைத்து அப்படியே பார்த்தீங்கன்னா மூட்டையாக முடிச்சு போட்டு அதை நீங்கள் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து கொண்டு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 27 முறை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்த மனதார அந்த கடவுள்கிட்ட சொல்லிடுங்க. எந்த கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதையும் சொல்லிடுங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்போடு நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம் மற்றும் செல்வம் இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்க கொடுங்க. அதோடு நீங்கள் நினைச்சதும் நடக்கும், உங்களுடைய கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து அந்த ஒரு பொட்டலத்தை பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படியே பூஜை அறையிலேயே நீங்கள் வைத்து விடுங்க. பிறகு நீங்கள் எப்போது பூஜை அறையில் சாமி கும்பிடுவதாக இருந்தாலும் அந்த ஒரு பொட்டலத்தையும், அதாவது அந்த ஒரு மஞ்சள் இது இருக்கு இல்லையா, அதற்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முடிச்சு போட்ட அந்த மஞ்சள் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தீபதூப ஆராதனை காட்டி தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா பூஜைகள் செய்து கொண்டே இருங்க. அதே போல் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது அதை நீங்கள் தொட்டு கும்பிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெளியே போங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்குங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நடந்து முடியும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த துளசி தீர்த்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே குடித்து வழிபாடு முடித்து கொள்ளலாங்க. அதே போல் விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா துளசி தண்ணீரை எடுத்துக்கொண்டு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இது போன்ற பூஜை முறைகளையும் பார்த்தீங்கன்னா செய்துட்டு வரலாங்க. அதே போல் விரதம் அனுஷ்டிக்க முடியாதவர்கள் மாலை நேரத்தில் இந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் நான் சொன்னது போல் துளசி இலைகளை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு மீண்டும் அங்கிருந்து கோவிலில் இருந்து துளசி இலைகளை எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்புங்க. ஸோ இப்படி எளிமையாக இந்த ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு இந்த பூஜைகளை செய்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு உடனடியாக இதற்கேற்ப பலனானது மிக மிக விரைவிலேயே பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுல துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. இதெல்லாம் என்னால் செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. ஒரு நிமிடம் அந்த பெருமாளை நினைத்து அவருடைய திருமந்திரத்தை இன்றைய தினத்துல உச்சரித்தாவே போதுங்க, உங்களுக்கு அத்தனை நல்லதும் நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.